வணக்கம் நண்பர்களே, welcome to our channel. இன்றைக்கி திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டம் எடையூர் சங்கந்தியில் அமைந்துள்ள கடுவெளி சித்தர் ஆலயத்திற்கு போயிட்டு கடுவெளி சித்தர் யார், அவர் கும்பிட்ட பரமநாதர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். கரெக்டாக எடையூர் சங்கந்திலேருந்து 3 கிலோமீட்டர் உள்ளர கடுவெளியில் தான் அந்த கடுவெளி சித்தரோட ஆலயம் வந்து அமைந்திருக்கு. தற்போது கடுவெளி சித்தரோட உருவச்சிலை வந்து இந்த கொட்டகையில் வைத்து தான் வணங்கப்பட்டு வருது. அதுக்கு நேர் எதிரே சித்தருக்கான ஜீவசன்னதி கட்டும் பணி வந்து முழு வீச்சில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பரமநாதருக்கான கோவில் வந்து கட்டுமான பணியில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த கொட்டகைக்குள்ள கடுவெளி சித்தர், பரமநாதர், உடனுறை விநாயகர், வாலாம்பிகை, சண்டிகேஸ்வரர் ஆகியோரது உருவச்சிலைகள் இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டு வணங்கப்பட்டு வருகிறது. இவர்தான் கடுவெளி சித்தர். 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். தற்போதைய விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் பிறந்து தமிழ்நாட்டில் உள்ள பல சிவாலயங்களுக்கு சென்று வணங்கி காஞ்சிபுரத்தில் இறுதியாக ஜீவ சமாதி அடைந்தவர். கடுவெளி அப்படிங்கிற சொல்லுக்கு பரவெளி, உச்சவெளி, வெட்டவெளி, ஆகாயவெளி, பிரபஞ்சவெளி, பேரண்ட பெருவெளி அப்படின்னு சொல்லிட்டு பல அர்த்தங்கள் இருக்குது. இந்த கடுவெளி சித்தர் திருமறைக்காடு அப்படின்னு சொல்லப்படுற வேதாரண்ய திருத்தலத்தில் சிவபெருமானை எண்ணி மனமுருகி தியானம் செய்தார். அந்த தியானத்தை எண்ணி மகிழ்ந்த சிவபெருமான் வந்து கடுவெளியில் இருக்கிற சிவலிங்கத்தை இரண்டாக பிளந்து கடுவெளி சித்தருக்கு காட்சியளித்ததாக ஒரு வரலாறு சொல்லப்படுது. கடுவெளி சித்தர் ஜீவசன்னதிக்கு நேர் எதிரே மேற்கு நோக்கிய சித்தி விநாயகர் கோயில் வந்து ஒன்று இருக்குது. அந்த கோவிலை தான் இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கடுவெளி சித்தர் இந்த கோவிலுக்கு பின்னாடி உள்ள சிவலிங்கத்தடி குளத்தில் குளிச்சுட்டு இந்த சித்தி விநாயகரை வணங்கிட்டு தான் பரமநாதரை வணங்குவாராம். இதுதான் அந்த சித்தி விநாயகர் கோவில் பின்புறம். இந்த பின்புறத்திற்கு பின்னால் ஒரு குளம் காணப்படுது. இதுதான் அந்த சிவலிங்கத்தடி குளம். அதாவது கடுவெளி சித்தருக்கு காட்சியளித்த சிவலிங்கம் இரண்டாக பிளந்தபோது அதன் ஒரு பாகம் வந்து இந்த குளக்கரையில் தான் இருந்து அந்த ஊர் மக்கள் வந்து அதை துணி துவைக்க பயன்படுத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. அது சிவலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமலேயே இந்த குளத்தில் வந்து அவங்க துணி துவைக்கிறதுக்கு அந்த இரண்டாக உடைந்த ஒரு பாகத்தை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. பின்னாளில் அது வந்து உடைந்த சிவலிங்கத்தின் ஒரு பகுதி அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்ச பிறகு உடைந்த இரு பகுதிகளையும் சேர்த்து நடுவில் ஒரு பானத்தையும் வச்சு சிவலிங்கமாக இன்னைக்கு கடுவெளியில் பரமநாதராக வணங்கிக்கிட்டு வர்றாங்க.
சித்தி விநாயகர் ஆலயத்துக்கு பின்புறம் வேப்ப மரமும் அரச மரமும் பின்னி பிணைந்து காட்சியளிப்பதை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கோவிலோட சிறப்பு இன்னும் என்ன அப்படின்னா, வில்வம், மாவிலங்கன், நொச்சி, கிழுவை ஆகிய மரங்கள் வந்து தல விருட்ச மரங்களாக இங்கே வந்து அமையப்பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிவலிங்கத்திற்கு, அதாவது சிவனுக்கு உகந்த கொன்றை, நாகலிங்கம், இலுப்பை போன்ற மரங்கள் வந்து உயிர்காற்றை வெளியிடுவதை வந்து நம்மால் நல்லாவே உணர முடியுது. மேலும் இந்த ஸ்தலம் தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு முறை வந்து இந்த கோவிலில் வழிபட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களும் நீங்கி வாழ்க்கையில் ஒரு நல்லதொரு மாற்றம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த கோவிலில் வந்து வேண்டிக்கிட்டாங்க அப்படின்னா கூடிய விரைவில் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டும் இப்பகுதி மக்கள் சொல்கிறாங்க. இந்த புகைப்படத்தில் நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கடுவெளி சித்தர் வணங்கிய பரமநாத சுவாமிகளுடைய பழைய கோவிலின் புகைப்படம். ஆனால் இப்போதைக்கு இந்த கோவில் வந்து இந்த இடத்துல இல்லை. அந்த கோவில் இருந்த இடத்துல தற்போது ஒரு சிவலிங்கமும் அதற்கு முன்னால் ஒரு நந்தியும் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, இரண்டாக பிளந்து காட்சியளித்த சிவனோட ஒரு பாகம் வந்து சிவலிங்கத்தடி குளத்தில் இருந்ததுனால இந்த சிவலிங்கத்தை தான் பரமநாதர் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஊர் பொதுமக்கள் வந்து வணங்கிக்கிட்டு வந்திருக்காங்க. நாளடைவில் அந்த குளத்தில் துணி துவைக்க பயன்படுத்தின கல் தான் உண்மையாக ஈசன் இரண்டாக பிளந்து காட்சியளித்த சிவலிங்கத்தோட ஒரு பாகம் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அந்த இரண்டு சிவலிங்க உடைந்த இரண்டு சிவலிங்க பாகங்களையும் சேர்த்து வைத்து பழைய கோவில் இருந்த இடத்துல, அதாவது இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இடத்துல தோண்டும் போது ஒரு பானம் கிடைத்திருக்கு. அந்த பானம் இரண்டு பிளந்த பாகங்கள், இந்த மூன்றையும் சேர்த்து தான் தற்போதைய பரமநாதர் வந்து பூஜிக்கப்பட்டு வர்றாரு. அது மட்டும் இல்லாமல் தோண்டின இடத்துலேருந்து சண்டிகேஸ்வரர் சிலையும் கிடைச்சிருக்கு. தற்போது அந்த இரண்டாக பிளந்து காட்சியளித்த சிவனுடைய அந்த சிவலிங்கத்தை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போது அந்த பிளவு வந்து ஒட்டப்பட்டிருக்கு. இருந்தாலும் அந்த பிளவு ஏற்பட்ட வடு வந்து அந்த சிவலிங்கத்தில் நல்ல தெள்ளு தெளிவாகவே தெரியுது. இந்த சிவலிங்கத்துக்கு மேலே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்க பானம் தான் பழைய கோவிலை நோண்டும் போது கிடைத்த பானம். அதாவது சித்தர்கள் வந்து எப்போவுமே 2.25 அடி சிவனை தான் வணங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மேலும் இந்த ஸ்தலத்தோட சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஸ்தலத்தில் மோட்ச தீபம் ஏற்றி ஈசனை வழிபட்டோம் அப்படின்னா நாம் முன்பிறப்பில் செய்த தோஷங்கள் பாவங்கள் எல்லாம் நீங்கிரும். அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உரிய பரிகார ஸ்தலம்.
மேலும் ஜாதகத்தில் சூரிய கிரகத்தால் ஏற்படும் தோஷங்கள் யாவும் நீக்கும் தலம். அது மட்டும் இல்லாமல் மனித பிறவி உயர்வதற்குரிய தலம். சித்தர்கள் அனைவரும் தரிசனம் தரக்கூடிய ஸ்தலமாக இந்த கடுவெளி சித்தர் ஆலயம், அதாவது பரமநாத சுவாமிகளோட உடனுறை வாலாம்பிகை ஆலயம் வந்து இவ்வளோ சிறப்புகளை கொண்டிருக்கு.
நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். நமது கடுவெளி சித்தர் கோயில், அதாவது திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டம் கடுவெளி சித்தர் என்று சொல்லப்படுகிற இந்த ஆலயம் பரமநாதர் சுவாமி வாலாம்பிகை உடனுறை பரமநாதர் சுவாமி கடுவெளி சித்தரனுடைய கோயில் ஆலயத்தில் இங்கு திருப்பணியானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கடுவெளி சித்தரனுடைய வரலாறு, கடுவெளி சித்தரனுடைய தல வரலாறு என்னவென்றால், 16ஆம் நூற்றாண்டில் இந்த கடுவெளி சித்தர் வாழ்ந்திருக்கிறார். அவர் 35 தத்துவ பாடல்களை பாடியிருக்கிறார். கடும் தவம் புரிந்திருக்கிறார் கடுவெளி சித்தர். இந்த கடுவெளி சித்தரானவர் 35 பாடல்களில் நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி என்று சொல்லப்படுகிற இந்த பாடல் எங்கும் பிரசித்தி பெற்றது. பாவம் செய்யாதிரு மனமே நாளை கோபம் செய்தே ஏமன் கொண்டோடி போவான், பாவம் செய்யாதிரு மனமே என்று சொல்வார் இந்த கடுவெளி சித்தர் பாடலில் முதலில் 2 அடி. இந்த பாவம் செய்யாமல் நாமல் புண்ணியமே செய்ய வேண்டும், இறைவனாகிய பரமநாதரை எண்ணியே வாழ வேண்டும், அந்த சிவபெருமானை எண்ணியே வாழ வேண்டும் என்று நமக்கெல்லாம் சொல்லாமல் சொல்லும் சித்தர்கள் பல சூட்சுமமாக சொல்வார்கள் பல சித்தர்கள். ஆனால் கடுவெளி சித்தரானவர் மிகவும் எளிமையாக 35 தத்துவ பாடல்களில் மிக எளிமையாக வெட்ட வெளியாக சுத்த வெளியை அடைந்தவர் இந்த கடுவெளி சித்தர். அந்த 35 பாடல்கள் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த பாடலை பாடியே இறைவனை நாம் பரிபூர்ண அருள் பெறலாம், இறைவனுடைய அருளை பெறலாம். இந்த கடுவெளி சித்தரனுடைய ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்றது. பூராட நட்சத்திரம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இது பரிகார ஸ்தலமாக விளங்குகின்றது. இந்த கடுவெளி சித்தர் கடும் தவம் புரியும் போது பரமநாதர் சுவாமி காட்சி கொடுத்த விதம் மிகவும் பிரசித்தி பெற்றது. அதாவது இந்த ஆவுடையானது 4 பாகமாக பிளந்து ஐந்தாவதாக பானமானது சிவமாக ஒளியாக பேர் ஒளியாக காட்சி தருகிறது. இதுதான் கடுவெளி சித்தர் அடைந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சித்தி. இங்கு பரமநாதரை பரிபூர்ணமாக இந்த லிங்கத்தடி குளம், அதாவது எதிர்த்தாப்புல ஆலயத்திற்கு எதிர்த்தாப்புல ஒரு திருக்குளம் அமைந்திருக்கிறது. இந்த குளத்தில் நீராடி இறைவனை பரிபூர்ணமாக இந்த பரமநாதரை பரிபூர்ணமாக பூஜை செய்திருக்கிறார். அதனால் பரிபூர்ண நிலை, வெட்டவெளி சுத்தவெளி என்று சொல்லப்படுகிற அண்டவெளி பரவெளி என்று சொல்லப்படுகிற யாரும் எந்த சித்தரும் அடைய முடியாத அந்த சித்தர் கூட்டத்தில் மிகப்பெரிய ஒரு வெளியை இந்த கடுவெளி சித்தர் அடைந்து உள்ளார். இங்கு வந்து பக்தர்கள் வழிபாடு செய்தால் அவர்களுக்கு புத்திரப்பேறு மிக உன்னதமாக கிடைக்கும் என்பது, வெகு விரைவாக கிடைக்கும் என்பது உண்மை. மற்றும் எல்லாவித மங்கள செல்வங்களும் அறம் பொருள் இன்பம் வீடு பேறு என்று சொல்லப்படுகிற 4 விதமான பேறுகளை இங்கு பெறலாம். அறம் பொருள் இன்பம் வீடு பேறு என்று சொல்லப்படுகிற இறைவனை அடையலாம்.
மேலும் சிறப்பாக இந்த கடுவெளி சித்தர் ஆலயத்திற்கு பின்புறம் வந்து ஒரு கூந்தல் வகை பனைமரம் இருக்குது. ஆனால் இந்த கூந்தல் எதுவும் இல்லை இப்போ பனைமரத்தில், வெறும் பனைமரம் மட்டும்தான் இருக்குது. தினமும் மாலை 6 மணிக்கு மேலேயும் காலை 6 மணிக்கையும் ஒரு மயில், அதாவது ஒரு மயில் வந்து தினமும் அங்கே உட்காந்து காட்சி அளிக்கிறதா சொன்னாங்க. அதோட புகைப்படத்தை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது பெரிய ஆச்சரியந்தான் உண்மையிலே. மேலும் ஒரு சிறப்பாக அன்னைக்கு என் மனைவியையும் நான் கூட்டிகிட்டு போயிருந்தேன். என் மனைவிக்கு தனுசு ராசி பூராட நட்சத்திரம். அந்த சித்தர் ஜீவசன்னதி அமைக்கிறப்ப அந்த அடிக்கல் எடுத்து வைக்கிற நிகழ்வில் நானும் என் மனைவியும் கலந்துக்கிட்டோம். அது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அது வந்து அன்னைக்கு எனக்கு அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்கு. அந்த நிகழ்வு அமைஞ்சதில் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் கோவிலில் சாமி கும்பிட்டதுக்கு பிறகு ஒரு மரத்தோட நிழலடியில் வந்து உட்காந்துருந்தோம். அந்த நேரம் ஒரு முதியவர் ஒருத்தர் வந்தார். அவருக்கு கையில் இருந்த 2 வாழைப்பழங்களை வந்து கொடுத்தோம். கொடுத்ததும் என்ன நோக்கத்துக்காக நீங்கள் வந்திருக்கீங்க, என்ன வேண்டி இந்த கோவிலுக்கு வந்திருக்கீங்க, எங்கேருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கேள்விகள் கேட்டுட்டு எங்களுக்காக வந்து எங்கள் 2 பேருக்காகவும் அந்த முதியவர் வந்து நிறைய மந்திரங்களை வந்து சொல்லி சாமியை வேண்டினார். கிட்டத்தட்ட வந்து ஒரு அரை மணி நேரம் எங்களுக்காக பல மந்திரங்களை சொல்லி அம்மனையும் ஈசனையும் பல மந்திரங்களை சொல்லி அந்த ஐயா வந்து எங்களுக்காக நிறைய வேண்டிக்கிட்டார். அது என்னமோ ஒரு பெரிய அன்னைக்கு எல்லாமே எனக்குன்னு நடக்கணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பாக்கியந்தான் அப்படின்னு இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப மனசு ரொம்ப நல்லாவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம்.
சித்தார்த்தஞ்சனவகா சத்யார்த்தஞ்சனவா பூர்ணார்த்தம் ஜனவகா அனனத்தம் ஆராதனை சோடசோர்ண சோகா.
சிவா திருச்சிற்றம்பலம். அதாவது கடுவெளி சித்தரானவர் பரமநாதரை பூஜித்திருக்கிறார். அதே சமயத்தில் பரமநாதர் வாலாம்பிகை உடனுரை, வாலாம்பிகை என்று சொல்லப்படுகிற சித்தர்கள் எல்லாமே 9 வயது உடைய பெண், அதாவது வாழை சக்தி என்று சொல்லப்படுகிற வாழை குமரியை வழிபாடு செய்வார்கள். அந்த வாழை குமரி என்பது வேறொன்றுமில்லை, இந்த மூச்சு காற்று தான். அதை வாழை சக்தியை பெருக்கி, அதாவது இறை சித்தி அடைந்து பல அட்டமா சித்திகளையும் அடைந்து அனிமா சக்தி மகிமா சக்தி என்று சொல்லப்படுகிற அட்டமா சித்திகளை அடைந்து பல சித்திகளை அடைந்து அவர்கள் இந்த மக்களுக்கு வேண்டிய பல வைத்தியங்கள், வாத வைத்தியங்கள், இவர் வாத வைத்தியத்தில் ரொம்ப கெட்டிக்காரர். இந்த கடுவெளி சித்தர் பல வைத்தியங்களை மிகவும் சிறப்பான முறையிலே செய்து வாழ்ந்திருக்கிறார். பல மக்களுக்கெல்லாம், பக்தர்களுக்கெல்லாம், தன்னை நாடி வருபவர்களுக்கெல்லாம் வைத்தியங்கள் செய்து தன்னுடைய முயற்சியால் பயனடைய செய்கிறார். அதனால் இந்த இடத்தில் நீங்கள் வரும்போது வந்து இந்த இடத்தில் நீங்கள் உட்கார்ந்து ஒரு நிமிடம் தியானம் செய்தால்தான் உங்களுக்கு புரியும். ஏனால் இந்த இடத்தில் வந்து உட்காரும்போது அதனுடைய மகிமை உங்களுக்கு புரியும். வந்து பாருங்கள், பூர்வ ஜென்மத்தினுடைய தொடர்புகள் உங்களுக்கு ஏற்படும் மற்றும் பூர்வ ஜென்ம கர்மா வினைகள் எல்லாம் விலகி உங்களுக்கு வேண்டிய இந்த ஜென்மத்தில் நீங்கள் வேண்டியது என்னவோ கிடைக்க இறைவன் அருள் புரிவார் என்று. இறைவன் பஞ்சபூதங்களாக இருக்கிறார். நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு என்று சொல்லப்படுகிற பஞ்சபூதமாக இருக்கிறார். அதில் இங்கு ஆகாயம் என்று சொல்லப்படுகிற சிதம்பர ரகசியம் என்று சொல்லப்படுகிற அந்த ரகசியத்தை இந்த இடத்தில் உட்கார்ந்து தியானம் செய்தால் நீங்கள் அடையலாம். இந்த ரகசியமானது ஆகாயம், வெட்டவெளி, சுத்தவெளி, அண்டவெளி, பரவெளி என்று சொல்லப்படுகிற அந்த ஆகாயத்தினுடைய தத்துவங்கள் இங்கு விளங்குகின்றது. அத்தனை சித்தர்களும், இந்த ஒரு சித்தர் மட்டும் இல்லை, அத்துணை சித்தர்களுடைய அருளும் இங்கிருந்து நீங்கள் தியானத்தில் உணரலாம். வந்து நீங்கள் அருள் பெற வேண்டுகிறோம்.
கடுவெளி சித்தருக்கான ஜீவ சன்னதி கட்டுமான பணி வந்து தற்போது மும்முரமாக நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இந்த ஜீவ சன்னதி அமைக்கும் பணியில் நீங்களும் ஒருவராக இருக்கணும். அந்த கட்டுமான பணி, அதாவது அந்த கோவில் அமைக்கும் பணியில் வந்து உங்களோட பங்கும் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கோவிலோட அறங்காவலர் குழுவோட தலைவர் மற்றும் பொருளாளர் அவர்களுடைய கான்டாக்ட் நம்பர், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அவங்கள தொடர்பு கொண்டு உங்களால் முடிஞ்ச பொருளுதவியை அந்த கட்டுமான பணிக்கு, அதாவது சன்னதி அமைக்கும் பணிக்கு நீங்கள் கொடுக்கலாம்.